முருகனுடைய மந்திரங்களை நம்ம எப்பொழுது சொன்னாலுமே அதற்கு பலன்கள் இருக்குது அப்படின்னாலும் கூட சில குறிப்பிட்ட நாட்களில் அந்த மந்திரத்தை சொல்லி மனதார வழிபடும் போது அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி தைப்பூச நாளில் முருகனுக்குரிய சக்தி வாய்ந்த 5 மந்திரங்களை மட்டும் சொல்லி வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் போன்றவைகள் நீங்கி விடுங்க. நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்குரிய நாளாகுங்க. தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக முருகப்பெருமான் வேல் வாங்கிய நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதனால வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிக கடுமையான பிரச்சனைகளை சிக்கி இருக்கக்கூடியவங்க, தீராத கடன் தொல்லையிலிருந்து விடுபட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் நெருக்கடிகள், மன அழுத்தம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய இந்த சக்தி வாய்ந்த 5 மந்திரங்களை மட்டுமே சொல்ல வேணுங்க. மனதார முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 5 மந்திரங்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளான தைப்பூச நாளன்னைக்கு இந்த மந்திரங்களை நம்ம சொல்லுவதனால நமக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளால் நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இந்த மந்திரமானது உதவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஷேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்வதனால நம்முடைய சிந்தனைகளானது தெளிவாகுங்க. மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடும், செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓம் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நமக. முருகனுடைய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம நம்பிக்கையோடு சொல்லி வேண்டிக் கொண்டோம்னா கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம மூன்றாவதாக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஞானசக்தி தாராய நமக. இது மாணவர்களுக்கு ரொம்பவே ஏற்ற மந்திரமாகுங்க. இது நினைவாற்றலை அதிகரிக்க செய்வது மட்டும் இல்லாமல் கற்றல் திறனையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நான்காவதாக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கார்த்திகேயா நமக.
இந்த மந்திரத்தை நம்ம சொல்வதனால நம்முடைய ஆற்றலானது அதிகமாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளானது நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பயம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம ஐந்தாவதாக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சுப்பிரமணியம் நமக. இந்த மந்திரத்தை நம்ம சொல்வதனால நம்முடைய மனதானது அமைதியாகுங்க. அதிகப்படியான மனக்குழப்பங்கள், மன அழுத்தத்திலிருந்து வெளிவர முடியும். வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்க தயங்கக்கூடியவங்க, முடிவு எடுக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த மந்திரத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்வது நன்மையை கொடுக்குங்க. ஆன்மீக ரீதியாக மட்டுமில்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் பல மாற்றங்களை தரக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக இந்த தைப்பூச நாளானது சொல்லப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை நம்பிக்கையோடு நம்ம சொல்வதனால நம்முடைய வாழ்க்கையிலையும் மனதிலையும் நல்ல மாற்றமானது ஏற்படுங்க. அமைதி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியுங்க. தீய சக்திகளை விரட்டி புதிய வெற்றிகளை நம்ம பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் தொடக்கத்தை தரக்கூடிய நாள் என்பதனால முருகப்பெருமானுடைய அருளை பெற இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. தைப்பூசம் என்பது முருக வழிபாட்டுக்குரிய நாள் என்பதையும் தாண்டி இந்த நாளுக்கு ஏராளமான தனிச்சிறப்புகள் இருக்குதுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாளானது சொல்லப்படுது. தைப்பூச நாளில் என்ன வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வழிபட்டாலும் சரிங்க, அந்த வேண்டுதலானது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. குழந்தை இல்லாதவங்க, நோய், கடன் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க, திருமணம் போன்ற விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, அந்த பிரச்சனையை சந்திச்சு கொண்டு வரக்கூடியவங்க தைப்பூச நாளில் முருகப்பெருமான வேண்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. தைப்பூச விரதத்தை எந்த முறையில் கடைபிடிப்பது, எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தைப்பூச நாளுங்கிறது சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்திய நாளாகுங்க. வள்ளி முருகப்பெருமான திருமணம் முடித்த நாளாகும். உலகத்தில் முதல் முதலாக தண்ணீர் தோன்றிய நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வடலூர் வள்ளலார் ஜோதியுடன் ஐக்கியமான நாள் என தைப்பூசத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் இது முருகப்பெருமானுக்குரிய நாளாக சொல்லப்படுதுங்க. தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடமிருந்து ஞான வேலை வாங்கிய நாளாகுங்க. வேல் என்பது முருகப்பெருமானுடைய அரு உருவமாக சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமானுடைய திருக்கையில் இருக்கக்கூடிய வேல் என்பது சிவசக்தி அம்சமாகுங்க. முருகப்பெருமானுக்குள்ள அனைத்து தெய்வங்களும் அடக்கம் என்பதனால இந்த நாள் முருகப்பெருமானுக்குரிய நாளாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த வருஷம் தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாள் முழுவதும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்தே இருக்குது. நாள் முழுவதும் தைப்பூச வழிபாடு செய்யலாம் அப்படின்னாலும் கூட சில குறிப்பிட்ட நேரத்தில் முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். காலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தைப்பூச வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க.
அன்றைய நாளில் நம்ம வழிபடக்கூடிய நேரம் அப்படி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிரம்ம முகூர்த்தம் நேரமான அதிகாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலான நேரத்தில் நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை 8 மணி முதல் 9:30 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. இலை போட்டு படையல் போடுவதற்கு நல்ல நேரம் பகல் 1:35 மணி முதல் 2:35 மணி வரையிலான நேரமாகும். இந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து கொண்டு தலைக்கு குளித்து விட வேணுங்க. நீங்கள் குளிக்கும்போது சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து கொண்டு முருகப்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி தண்ணீரை தலையில் ஊற்றி நீங்கள் குளிக்க வேணும். முதல்ல வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபட வேணும். அதற்கு பிறகு விநாயகரை வழிபட்டு விட்டு முருகனுடைய படத்திற்கு அழகிய பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதே போல் முருகனுடைய படத்திற்கு முன்னாடி 6 நெய் விளக்குகள் ஏற்றியும் நீங்கள் வழிபடலாம். அப்படி நெய் விளக்கு ஏற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி கூட நீங்கள் வழிபடலாங்க. சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது அந்த 6 அகல் விளக்குகளையும் ஏற்றி வைத்து வழிபடலாம். விளக்குகளை நீங்கள் நேரடியாக தரையில் வைத்து ஏற்றக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நீங்கள் விளக்கு ஏற்றுவதற்கு முன்னாடி தரையில் ஒரு வாழையிலையோ இல்லைன்னா ஒரு வெற்றிலையோ இல்லைன்னா தட்டு வைத்தோ அதன் மீது நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அதற்கு பால், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்யலாங்க. எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சுத்தமான தண்ணீரை மட்டும் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் தொட்டு வைத்து நீங்கள் வழிபட வேணும். அதற்கு பிறகு முருகனுக்கு நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு, பழங்கள், வெற்றிலைப்பாக்கு, சக்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் போன்றவற்றை படைத்து நீங்கள் வழிபடலாங்க. அன்றைய நாளில் முருகனுக்குரிய 108 போற்றி மந்திரங்களையும் இல்லைன்னா 108 முறை ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபட வேணுங்க. அர்ச்சனை முடிந்த பிறகு தீப தூப ஆராதனை காட்டி விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. வழிபாட்டின் பொழுது அறுபடை வீடுகளுக்கு உரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், வேல் விருத்தம் போன்ற பதிகங்களை நீங்கள் அன்றைய நாளில் பாராயணம் செய்வது முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. வீட்டில் வழிபாட்டை முடித்த பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு தேவையான பாலை நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அந்த பால் பசும்பாலாக இருப்பது ரொம்பவே நல்லது. மீண்டும் வீட்டுக்கு வந்து முருகப்பெருமானை நினைத்து தியானம் செய்ய வேணுங்க. குறைந்தது 3 மணி நேரமாவது மௌன விரதம் இருந்து முருகனுடைய பதிகங்களை நீங்கள் படிக்க வேணும். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகலாங்க. அப்படி போக முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க வீட்டிலேயே கூட விளக்கேற்றி வைத்து மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. தைப்பூசம் விரதம் இருக்கக்கூடியவங்க நாள் முழுவதும் 3 வேளை உணவை தவிர்த்து உபவாசமாக, அதாவது விரதத்தை கடைப்பிடிக்க வேணுங்க.
இல்லைன்னா சமைக்காத பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. உடல்நல சரியில்லை, வயதானவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எளிமையான முறையில் தயிர் சாதமோ உப்பு சேர்க்காத உணவையோ எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. மாலை அணிந்தோ இல்லைன்னா மாலை அணியாமலையோ நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. ஆனால் மாலை அணிந்து விரதத்தை கடைப்பிடிக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று கோவிலில் நடக்கக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. எந்த முறையில் விரதம் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக தண்ணீர் குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் தைப்பூச விரதத்தை கடைப்பிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா மறக்காமல்.